Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 அண்ணன் தம்பிங்களும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே பாத்ரூம் கட்டியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சோழன் சொல்ல, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல அதை நானே ஏற்றுக்கிறேன் அப்படின்னு வேறையா சோழன் சொல்றாப்ல. அதுக்கப்புறம் நம்ம சேரன் தான் ஏற்கனவே மேஸ்திரியாச்சே, ஸோ எப்படி கட்டணும் எவ்வளோ அளவு அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அளக்க ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுக்கு பின்னாடி போயிட்டு இந்த இடத்துல கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணுறாங்க. ஆனால் சோழன் இருந்துக்கிட்டு என்னது இவ்வளோ சின்னதாவா, வெறும் பாத்ரூம் மட்டும் கட்டினா போதாது, இந்த பக்கம் வந்து ஒரு வாஷ் பேசன் வச்சு கண்ணாடி வைக்கணும் முகத்தெல்லாம் பார்க்குற மாதிரி, அந்தாண்ட வந்து குளிக்கிறதுக்கு ஒரு இடம் வைக்கணும் அப்படின்னு அதை பெருசு பண்ணுறாப்புல. அதுக்கப்புறம் ஃபைனலாக எல்லாம் அளந்து முடிச்சு எவ்வளவு செலவாகும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது 80,000லேருந்து 1,00,000 ரூபா வரும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சோழனுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. பாத்தியா இவன் ஷாக் ஆகுறான், இவனாவது காசு கொடுக்கறதாவது அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அதுக்கப்புறம் நம்ம சேரன் இருந்துக்கிட்டு கவலைப்படாத, நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து பணம் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி சேரன் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. உடனே பல்லவன் வீட்டுக்குள்ள போயிட்டு தான் சேர்த்து வச்சிருந்த 4,000 ரூபாவை எடுத்துக்கிட்டு வந்து, இந்தாங்க இதுதான் என்னோட பங்கு, நானே இதை ஆரம்பிச்சு வைக்கிறேன் அப்படின்னு பணத்தை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே நம்ம நிலா அங்க என்ட்ரி கொடுக்குறாங்க. என்ன 4 பேரும் ரொம்ப நேரமா வெளியிலேயே இருந்து ஏதோ டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல நம்ம பல்லவன் இருந்துக்கிட்டு, இல்லை இங்கே ஒரு பாத்ரூம் கட்ட போகிறோம் அதுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே, நேற்று எங்கள் அண்ணி வந்துட்டு போனதுனால தானே இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க, எனக்காக நீங்கள் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம் அப்படின்னு நிலா சொல்லி பார்க்குறாங்க. இல்லை இல்லை கண்டிப்பாக கட்டணும், நாங்கள் ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தது தான், நம்ம இத்தனை பேர் இருக்கோம் இல்லையா, ஒரு பாத்ரூம் மட்டும் இருந்ததுன்னா நமக்கும் சிரமம் தானே, இன்னொரு பாத்ரூம் கட்டலாம், அது மட்டும் இல்லை நாங்கள்லாம் ஆம்பளைங்க யூஸ் பண்ணுற பாத்ரூமை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுவீங்க, ஸோ அதனால் நாங்கள் கட்டுறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நிலாவுக்கு பயங்கரமான கில்ட்டி ஆகிடுது. ஆல்ரெடி நமக்காக எவ்வளவோ பண்ணுறாங்க, இதுவும் சிரமம் தானே படுறாங்க அப்படின்னு கில்ட்டில் இருக்காங்க. நம்ம பாண்டியன் தன்னோட கடைக்கு போறாப்ல. போனதுக்கப்புறம் வானதி ஞாபகம் வந்துருச்சாட்டுக்கு தான் கூட இருக்கிறவனை கூப்பிட்டு யார் வந்தா யார் வந்தா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது அப்படியே அந்த வழியா வானதி போகுது. வானதி போனது சும்மா போகாம திருப்பி வேணும்னே வந்து பாண்டியன் கிட்ட என்னைய பொண்ணு பார்க்க வராங்க இன்னும் 2 வாரத்துல அப்படின்னு சொல்லி பாண்டியனை வெறுப்பேற்றி விட்டுட்டு போயிடுது. ஸோ பாண்டியன் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாப்புல. அப்கமிங்ல என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.